இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஆலோசனை நேரத்திலே நாங்கள் உலமாக்கல் சிஎஸ்ஐ கரூர் மாறை மாவட்ட தலைவர் ஃபாதர் ராஜமாணிக்கம் அவர்களை சந்திக்க சென்றிருந்தோம். அவர்கள் பனிரெண்டு ஃபாதர்கள் இருப்பதாகவும் தங்களுடைய குழுவிலே இருந்து மிகச்சிறந்த சிந்தனையாளர், போற்றப்படக்கூடிய பேச்சாளர் ஃபாதர் பாபு அலெக்சாண்டர் கிறிஸ்டோபர் அவர்களை சிஎஸ்ஐ சர்ச் அனுப்பி வைப்பதாகவும் வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் வக்ஃபை பத்தி விளக்கங்கள் கேட்டாங்க. சில விளக்கங்கள் நாங்க சொன்னோம். அப்ப கண்ணியத்திற்குரிய ஃபாதர் அவர்கள் அழகா சொன்னாங்க, கொரோனா நேரத்தில் இறந்த சடலங்களை அடக்கம் செய்வதற்கு எல்லா மதத்திலேயும் சமயத்திலேயும் பயந்த நேரத்தில் உங்க இஸ்லாமிய மன்றங்களுடைய அமைப்புகளுடைய இளைஞர்களும் தொண்டர்களும் களத்தில் இறங்கி உணவு வழங்கினார்கள், மருத்துவ சேவை செய்தார்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டினார்கள், ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றார்கள். எல்லாவற்றையும் தாண்டி கொரோனா சடலத்தை தொட்டால் என்னுடைய உயிரும் உறுதி அல்ல என்ற நிலையிலே இந்திய இளைஞர்களும் மக்களும் அந்த சடலங்களை ஒதுக்கிய நேரங்களிலே இஸ்லாமிய அமைப்புடைய நற்பணி மன்றங்களுடைய இளைஞர்களும் இஸ்லாமிய பொதுமக்களும் அனைத்து சமயங்களுடைய சடலங்களை தைரியமாக தங்க சமுதாயத்துக்கு சேவை செய்ய தெரியாதா? எனவே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த மத்திய அரசுடைய வெறுப்பு அரசியலை, தவறான போக்கை கண்டிக்க வேண்டும். முழு இந்தியாவின் அனைத்து கிறிஸ்தவர்களும் நாங்கள் உங்களோடு கைகோர்க்கிறோம். பல வேலைகளுக்கு மத்தியில அவசியம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சொல்லிட்டு சகோதரர் அன்போடு அழைக்கிறேன்.
வரலாற்று சிறப்புமிகு இந்த கூட்டத்திலே வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை எதிர்ப்பது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு அதை மறுபடியும் திரும்ப பெற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நமக்காக, அது மட்டுமல்ல, இந்த அழகான வரலாற்று சிறப்புமிகு மேடையை அமைத்து தந்த இஸ்லாமிய பெரியவர்களுக்கும் இதிலே தன்னார்வலராக இயங்கி இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இஸ்லாமிய இளைஞர்களுக்கும் இறைவன் பெரியவர், அவருடைய நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். உங்களோடு ஒரு சில நிமிடங்கள் இந்த வக்ஃப் வாரிய உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதை பற்றி இரண்டாயிரத்தி ஆறு என்று நான் நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே ஆனால், ஒரு கவிதை தொகுப்பு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற ஒரு கவிதை தொகுப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. அந்த தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இடிந்து கிடக்கின்றன மசூதிகள், இடிபாடுகளுக்கிடையே எட்டி பார்க்கிறான் இறைவன். காயப்பட்டு கிடக்கின்றன கோயில்கள், காதுகளை பொத்தியபடி கண்திறந்து பார்க்கிறான் கடவுள். எரிந்து கிடக்கின்றன தேவாலயங்கள், சாம்பல் குவியலில் மெல்ல அசைகிறது கர்த்தரின் தலை. வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் கூட்டத்தை பார்த்து மூவரும் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், உங்களில் யாராவது ஒரு மனிதன் இருந்தால் வரச் சொல்லுங்கள், நாங்கள் மூவரும் உயிர் தெழுகிறோம். இந்த கவிதையை எழுதியவர் மு மேத்தா. இரண்டாயிரத்தி நாலு, நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி ஆறு. அதே கவிதை தொகுப்பிலே மு மேத்தா எழுதுகிறார், விருட்டென்று வீதிக்குள் யானைகள் சென்றன வந்தன, வீதிகள் அமைதியாக இருந்தது. சில மனிதர்கள் புகுந்தனர் வந்தனர், வீடுகள் தோறும் கிடந்தது பிணங்கள். மதம் யானைக்கா மனிதனுக்கா? இதே இந்த இரண்டு கவிதைகளையும் நான் எப்பொழுது நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசின் பார்வைக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த இரண்டு கவிதைகளும் எப்பொழுதுமே நான் செல்லும் இடங்களில் எல்லாம் சொல்வதுண்டு. இடிபாடுக்கிடையே எட்டி பார்க்கிறான் இறைவன். அப்துல் ரஹ்மான் ரொம்ப அருமையாக சொல்வார். எனக்கு பிடித்த ஒரு பெரிய என்னுடைய ஆத்மார்த்த ஒரு கவிஞர். அல்லாஹ் அல்லாஹ், நீ இல்லாத இடமில்லை, நான் இல்லாத இடமும் உண்டு, அதையும் இடிக்கிறார்களே என்று அவர் சொன்னார். கோவை செம்மொழி மாநாட்டிலே ஒரு கூட்டத்திலே தலைமை தாங்கும் பொழுது அவருடைய தலைமையின் கீழ் நடந்த கூட்டத்திலே இதை சொன்னார். ஏன் இடிக்கிறீர்கள் என்று கேட்டேன். மறுபடியும் கட்டுவதற்காக இடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது இந்த வக்ஃப் வாரிய சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் புரிந்து கொண்ட அளவில் இஸ்லாமிய மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களால் அல்லாஹ்வின் பெயரால் சேவை நோக்கங்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட ஒன்று இதுதான் வக்ஃபுக்கு. அது ஒரு அரபிக் மொழியிலிருந்து பெறப்பட்ட அந்த வார்த்தை. அந்த வார்த்தையினுடைய உள்ளீடு அர்த்தம் எது என்று சொன்னால், இந்த வக்ஃப் அமைப்புக்கு அசையும் அசையா சொத்துக்களுக்கு எந்த மனிதர்களும் முதலாளி அல்ல, அல்லாஹ் ஒருவர் தான் முதலாளி.
நாரே தக்பீர்,
அல்லாஹ் ஒருவரே முதலாளி.
நாரே தக்பீர்.
இந்த அல்லாஹ்வின் பெயரில் நம்பிக்கையோடு தரப்பட்ட அந்த சொத்துக்கள் அனைத்தும் ஏதோ மசீதுகளுக்கு மட்டுமல்ல, மதராஸ் பள்ளிகளுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் சேவை செய்கின்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த வக்ஃப் வாரியம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
இந்த வக்ஃப் வாரிய அமைப்பை நிர்வகிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் அந்த அமைப்பில் யார் இருக்க முடியும்? கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும்? எனக்கு குரானை பற்றி என்ன தெரியும்? ஆனால் இந்துக்கள் இருக்க முடியுமா? நமக்கு பகவத்கீதை தெரியாது, அவர்களுக்கும் குரான் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், குரான் மீது நான் சரியாக சொல்வதாக இருந்தால் அல்பரா பாகம் அத்தியாயம் ரெண்டு, அதிலிருந்து நான் அப்படியே குரானிலிருந்து நான் வாசிக்கிறேன். இருநூத்தி அறுபத்தி ஓராவது வார்த்தை, அல்லாஹ்வுடைய வழியில் தங்கள் பொருள்களை செலவழிப்பவர்களின் செலவுக்கு உவமானம் ஒரு தானிய விதையை பயிரிடுவது போன்றதாகும். அதிலிருந்து ஏழு கதிர்கள் முளைக்கின்றன. ஒவ்வொரு கதிரும் நூறு தானிய மணிகளை கொண்டது. அல்லாஹுதான் அல்லாஹு அல்லாஹு தான் நாடுவோருக்கு பன்மடங்கு நன்மையை செய்கிறார். மேலும் அல்லாஹு அதிக அதிகம் வழங்குபவனும் யாவற்றையும் நன்கு அறிபவனுமாய் இருக்கிறார். எவர்கள் அல்லாஹ்வுடைய வழியில் தங்கள் பொருள்களை செலவு செய்து பின்னர் அதை தொடர்ந்து தொடர்ந்து செலவு செய்ததை சுட்டிக்காட்டி பேசாமலும் புண்பட செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உரிய நற்கூலி அவர்களின் அதிபதியிடம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன், இப்படி ஒரு நல்ல வசனம் நான் அறிந்தவரை கிறிஸ்தவ திருமறையிலும் இல்லை. கிறிஸ்தவ திருமறையில் இருக்கிறது, வலதுகை செய்வதை இடதுகைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லி. இந்த வக்ஃப் வாரிய சட்டத்திற்கு தரப்படுகிற நன்கொடையாக தரப்படுகிற அசையா அசையும் சொத்துக்களை யார் தந்தார்கள் என்பது கூட தெரியக்கூடாதா? அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறார். இதை குறித்து நீ வெளியே பேச வேண்டாம், அது உனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையே இருக்கின்ற ஒப்பந்தம், யாருக்கும் தெரிய வேண்டாம், எந்த பெருமையும் நீ பற்றுக்கொள்ள வேண்டாம். அப்படி ஒரு உயரிய நோக்கத்திற்கு தியாக உள்ளத்தோடு தரப்பட்ட அசையும் அசையா சொத்துக்களில் அதை நிர்வகிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் இஸ்லாமியர்கள் அல்லாத சிலரை நாங்கள் நியமிப்போம் என்று சொல்வது நமக்கான அநீதி மட்டுமல்ல, இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்படுகிற ஒரு பெரிய அச்சுறுத்தல்.
நாரே தக்பீர்,
இது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவால்.
நாரே தக்பீர்.
ஆகையால் நான் இதை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, பெரும்பான்மையாக வாழும் இந்துக்களுக்கு எதிராக நம்மை எதிரிகளாக மாற்றுகிறார்களே, அந்த ஒரே ஒரு சதிதான் இவர்கள் அரியணையிலே அமர்ந்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அவர்கள் எந்த மாநிலத்துக்கு போகிறார்களோ, எந்த இடத்துக்கு போகிறார்களோ, அந்த இடங்களிலெல்லாம் மதத்தை கையில் எடுத்து மக்களை பிரித்து ஒரு சில சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிரியாக சித்தரிப்பதுதான் இவர்களுடைய பரப்புரை, இவர்களுடைய வேலை. ஆகையால் இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் ஏதோ நாம் புறக்கணிப்பது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு இதை திரும்ப பெறும் வரை நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும், தொடர வேண்டும், தொடர வேண்டும்.
நாரே தக்பீர்,
இது இஸ்லாம், இது இஸ்லாம் என்ற மதத்தை கடந்து, கிறிஸ்தவம் என்ற மதத்தை கடந்து, இந்து மதம் என்ற மதத்தை கடந்து மனிதநேயம், மனிதாபிமானம் அது இருக்கின்ற ஒவ்வொரு இதயமும் ஒவ்வொரு மனிதனும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆகையால் ஒன்றிய அரசு இதை திரும்ப பெற வேண்டும். நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், இவ்வளவு பெரிய கூட்டத்திலே எங்களை குறித்து விமர்சனம் செய்யக்கூடாது. ஆலயத்திலே ஒரு ஃபேன் போடுவார்கள், மூன்று விசிறிகளிலும் அந்த குடும்பத்தில் மூன்று பேர் இருக்கும். ஆனால் வக்ஃப் வாரிய சட்டத்தில் அதில் இடமே இல்லை. யார் வந்தார்கள் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது. முழுமையாக அது அது மனிதகுல சேவைக்காக தரப்பட்டது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
எந்த எந்த விளம்பரத்தையும் நாடாதே. அதைத்தான் நான் குரானிலிருந்து உங்களுக்கு நான் வாசித்தேன். ஆகையால் நான் முழு மனதோடு சொல்கிறேன், இது ஏதோ கிறிஸ்தவர்கள் எல்லோரும் எல்லோருக்கான உரிமை. இது அரசியல் சட்டத்துக்கு தொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. இது இஸ்லாமியர்களுக்கான மிகப்பெரிய அநீதி. இதை திரும்ப பெற வேண்டும். நாம் தொடர்ந்து போராட வேண்டும். அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
நாரே தக்பீர்,
எல்லோருக்கும் இறைவன் பெரியவர் என்ற பெயரில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.